Hi friends, Pandian stores upcoming episode என்னென்னு பார்க்கலாம். சுகன்யா இங்கே பரிதவிப்போடு இருக்காங்க. என்ன அரசி போனால் மன்னிப்பு மட்டும் கேட்டுட்டு அனுப்பிடுன்னு சொன்னாலே, ஆனால் இன்னும் காணுமே அப்படின்னு நினச்சிட்டே இருக்காங்க. ஐயோ காணுமே அப்படின்ட்டு ஃபோன் பண்ணி பார்த்தா குமார் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான். படபடப்பாக இருக்காங்க. என்ன சுகன்யா ஏன் ஒரு மாதிரியா இருக்குன்னு வீட்டில் கேட்க, ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படிங்கிறாங்க. ஐயோ இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனால் தேட ஆரம்பிச்சிருவாங்களே, எல்லாம் ஏன் மேலே தானே பழி போடுவாங்க அப்படிங்கல, எங்கே அரசியை காணோம் அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. காணுமே அப்படிங்கலே, ஏண்டி நீ தானே கூட்டிக்கிட்டு போன, என்ன ஆச்சு, ஏன் அரசியை காணோம் அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ இங்கே தான் எங்கேயாவது இருப்பா அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எஸ்ஐ வேகமாக போயிட்டு அங்கே சக்திவேல்கிட்ட போய் கேட்குறாங்க, என்ன ஆச்சு, என்ன குமார் எங்கே போனா, ஐயோ என்னை போட்டு பிடுங்கி எடுக்கிறாங்களே. என்ன சுகன்யா இதுக்கெல்லாம் பயப்படலாமா, கவலையை விடு, அவன் தாலியை கட்டி தான் கூட்டிகிட்டு வருவான், அந்த குடும்பத்தை பழி வாங்கன்னு நினச்சோம், கரெக்டாக இன்னைக்கு நடந்துருச்சு, நல்லபடியாக நீ நல்ல காரியம் பண்ணியிருக்க, உனக்கு என் சொத்துல பாதி தரேன் போதுமா அப்படிங்கல. ஆமாம் என்ன மாமா உங்கள் பாதி சொத்தை வச்சுட்டு நான் என்ன பண்ண முடியும், எனக்கு அதுக்கு உயிர் வேணுமே. என்ன சொல்கிற? ஆமாம் இது எனக்கு நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன்னு ச சரவணனுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும், என்னை போட்டு கந்தலாக்கி கிளி கிளின்னு கிழிச்சிருவான் அந்த கதிர்வேலு, ஐயோ எனக்கு பயமாக இருக்குது, நீங்கள் சீக்கிரம் குமாருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சொல்ல முடியாது, நீ போ போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றாங்க. வீட்டுக்கு வர்றாங்க சுகன்யா. ஐயோ இது நமக்கு சரிப்பட்டு வராது, நாளைக்கு அந்த பிள்ளைக்கு ஏதாவது ஆச்சுன்னா நம்ம கம்பி என்ன முடியாது, அம்மாடியோ போதுமடா சாமி அப்படின்ட்டு புருஷன்ட்ட போகிறாங்க. ஏங்க நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். என்னடி என்ன என்னைக்கு இல்லாத இன்னைக்கு ஒரே வாக்கில் பம்புற அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு நாங்களே அரசியை காணாம தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அதை பற்றி தான் சொல்ல போகிறேன், அத்தாச்சி எல்லாரும் வாங்க, உங்கள் எல்லார்ட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அடி பாவி மவளே அப்படின்னு போட்டு அடியடின்னு அடிக்கிறாங்க கோமதி. ஐயோ அடிக்காதீங்க அத்தாச்சி, நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன், அவன் மன்னிப்பு கேட்கறத சொல்லி கூப்பிட்டான், நானும் எவ்வளோ சொல்லி பார்த்தேன் கேட்க மாட்டேன்ட்டான், நான் இது ஒரு வாட்டி மட்டும், அதுக்கப்புறம் நான் ஒன்றும் செய்ய மாட்டேன்னு சொன்னான், அதனால தான் இல்லாட்டி போஸ்டர் அடித்து ஒட்டிடுவேன்னு சொன்னான், அந்த பயத்தில் தான் நான் அப்படி அனுப்பி வச்சேன், இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஆளை காணோம் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இப்போ சொல்லி தொலைஞ்சி அப்படின்ட்டு வேகமாக வீட்டுக்கு போகிறாங்க. எங்கடா உன் புள்ள அப்படின்னு கேட்குறாங்க. என் புள்ள ஊருக்கு போயிருக்கான், இதுக்கு என்ன இருக்குது, உன்ட்டையே நான் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. இங்கே பார் என் பிள்ளைய காணோம், கடத்திட்டு போயிருக்கான். கடத்திட்டு ஏன் போகணும், உன் மகன் ஏற்கனவே லவ் பண்ணதானே, அதனால இழுத்துட்டு போயிருப்பா அப்படி சொல்லு அப்படிங்கிறாங்க. பயங்கரமாக போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. முத்துவேல் என்ன பண்றாரு, இங்க பாருங்க கண்டிப்பா அந்த தப்பு நடந்தா நான் பொறுப்பேற்றுக்கிறேன். என்ன பொறுப்பேற்று, அவன் பாட்டுக்கு ஏதாவது பண்ணிட்டா தாலியை கட்டிட்டா, தாலி கட்டினா என்ன, நீங்க மட்டும் எங்க வீட்டு பிள்ளைங்களை இழுத்துட்டு போய் தாலி கட்டலாமோ அப்படின்னு சக்திவேலு குறுக்க குறுக்க பேசுறான். அட்டி போலார்னு கொடுக்குறாரு நம்ம கதிர். என்னடா ரொம்ப பேசுற அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சி மட்டும் வராம இருக்கட்டும், அப்புறம் இருக்கடா உனக்கு கச்சேரி அப்படின்ட்டு வீட்டுக்குள்ள போயிட்டு அரசிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அரசி ஃபோன் எடுக்கல. பார்த்தா இங்கே வீட்டுக்குள்ளேருந்து சத்தம் கேட்குது. வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்க, ரூமில் இருக்குது. ஆஹா இங்கே தான் ஃபோன் இருக்குது அப்படின்னு வேகமாக ஃபோன் எடுத்து உள்ளுக்கு போய் பார்க்குறாங்க. உள்ளுக்கு போய் பார்த்தா அவன் மிரட்டினது பூரா இருக்குங்க. உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி, உன்னை அசிங்கப்படுத்துவேண்டி, நீ பாட்டுக்கு ஈஸியாக அங்கிட்டு போய் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டா நான் விட்டுருவேனா, இங்கே பாரு அரசி, உன் குடும்பத்தை கெட்டுக்கணுங்கிறக்காக உன்னை நான் விரும்புகிற மாதிரி நடிச்சேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக நீ வரல இந்த போஸ்டெல்லாம் அடித்து ஒட்டு வேண்டி உன்னை உன் அப்பனை ஏதாவது உன் ஆத்தா உன் குடும்பமே தவறான முடிவுக்கு போகிற அளவுக்கு நான் பண்ண வேண்டி அப்படின்னு சொல்லி மெசேஜ் போட்டிருக்கான். அதெல்லாம் பார்த்துட்டு ஆடி போகிறாங்க. பார்த்தீங்களா இது ஒன்று போதும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போலீஸுக்கு போகிறாங்க. போலீஸ் என்ன பண்ணுறாங்க, அவன் இருக்கிற இடத்த ட்ராக் பண்ணுறாங்க. அதுக்குள்ளே இவன் அப்பங்கார என்ன பண்ணுறான், டேய் உன் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி தொலைடா, வரையில தாலி கட்டிட்டு தாலியோட வா, இல்லைன்னா உன்னை பந்தல் அடித்து தாளிச்சிருவாங்க அப்படி சொன்னவங்களோட சரிப்பா சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தாலியை கட்டலாம்னு நினைக்கல, எப்படி இந்த இடத்துல இருந்தால் ட்ராக் பண்ணி வந்துருவாங்க போலீஸு அப்படின்னு சொல்லி அந்த இடத்த விட்டு கடத்திட்டு போறாரு. ஏய் வாடி நம்ம வேற இடத்துல போய் உனக்கு வச்சு தாலி கட்டுறேன், இங்கே பார் நீ என்னதான் தாலி கட்டலாம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன், நான் அதை வச்சுட்டுலாம் வாழ மாட்டேன்டா அப்படிங்கிறாங்க. அந்த ஃபோன் எங்கே இருந்துச்சோ அந்த இடத்துக்கு போய் பார்க்குறாங்க. அங்கே குமார் அரசி யாருமே இல்லை. போலீஸை தவிச்சு போகிறாங்க. என்ன சார் என்ன பண்ணுறது, அவனை காணுமே அப்படின்னு சொல்லி எல் ஒவ்வொரு இடமா தேட ஆரம்பிக்கிறாங்க. அங்கே நிதிஷ் என்ன சதீஷ் என்ன பண்ணுறாரு, என்ன இது எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்ல சொன்னேனே, ஏன் அக்கா இப்படி சொல்லாமல் விட்டா, என்னப்பா ஒரு பொண்ணுக்கு பயம்தான், அவன் இந்த மாதிரி இந்த பாருங்க அப்படின்னு சொல்லி படத்தை எடுத்து காமிக்கிறான். ஐயோ என்ன இப்படிலாம் பண்ணியிருக்கான் அப்படிங்கல, இந்த பொண்ணு எப்படிப்பா ஒரு பொண்ணு இந்த மாதிரிலாம் சொல்ல முடியும், அதான் தவிச்சு போயிட்டா. ஐயோ இப்போ அரசி பாரு எந்த தப்பும் இல்லை, அவட்ட ஃபோனை வாங்கி பாருங்க அப்படின்னு ஃபோனை காமிக்கிறாங்க. அரசி மேலே எந்த தப்பு இல்லைங்கிறதையும் சதீஷ் புரிஞ்சுக்கிறாரு. அதனால அவர் எப்போ புரிஞ்சுக்கிட்டாரு தான், இருந்தாலும் இங்கே தேடி அலையிறாங்க, காணோம். அதுக்கப்புறம் இவன் என்ன பண்ணுறான், ஒரு இடத்துல கொண்டு வச்சு தாலியை கட்டிடுறாங்க. அரசி எவ்வளோ வேணாம் வேணான்னு சொல்கிறாங்க, மீறிக்கிட்டு தாலியை கட்டிடுறான். சரி சரி இனிமேல் விடியிற வரைக்கெல்லாம் வச்சுக்க வேணாம், நான் உன்னை அப்படி தான் நினச்சேன், இப்போ நேராக வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக என்ன பண்ணுறான், ஃபோன் பண்ணுறான் ச அவங்க அப்பனுக்கு. என்னடா பண்ண, நான் தாலி கட்டிட்டேன்ப்பா, அவங்க எல்லாரையும் ரெடியாக இருக்கு இருக்க சொல்லுங்க, நான் மண்டபத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லையில சரிடா சரிடான்னு சொல்லிட்டு, ஏ உன் மக ஓடி போனாலே என் புள்ள கையால் தாலியை வாங்கிட்டு நேராக மண்டபத்துக்கு வந்துட்டு இருக்காங்க, மண்டபத்துக்கு போறீங்களா இல்லை வீட்டில் இருக்கீங்களா அப்படின்னு கூனி குருவி போயிடறாங்க. கோமதியிலேருந்து பாண்டியிலேருந்து என்னடா அப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி, ஏ நான் உன் சம்மந்திப்பா பார்த்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா பேசிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக அவன் அரசி என்ன பண்ண, அரசியை கூட்டிக்கிட்டு குமாரங்க போகிறாங்க. எல்லாரும் கும்பலாக ஊரோட நிற்கிறாங்க. அப்படியே அழுதுகிட்டே வராங்க இறங்கிட்டு, என்னம்மா பண்ணா என்ன பண்ணா அப்படிங்கல, இல்லைப்பா இவனோட திட்டம் முறை என்ன தெரியுமா, என்னம்மா அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி தாலி கட்டாமல் உன்னை வச்சிருந்து ஒரு நாள் ஃபுல்லாக என் கூட நீ இருந்தேன்னு சொல்லி உன்னை அசிங்கப்படுத்த வைக்கணும், அதுதாண்டி என்னோட திட்டமே அவன் சொல்லிட்டான்ப்பா அப்படிங்கிறாங்க. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தாலி கட்டி கூட்டியாந்துருக்கேன். இல்லைப்பா இவன் தாலியெல்லாம் கட்டலப்பா, நான் தாலி கட்டாமே உன்னை அசிங்கப்படுத்துவேன்னு சொன்னாப்பா, அவ்வளோதான்ப்பா அப்படிங்கிறாங்க. ஏய் என்னடா பொய் சொல்றியா நடிக்கிறியா அப்படின்னு எல்லாரும் குமாரை பிடிச்சி அடிக்கிறாங்க. இருங்கப்பா இருப்பா, நான் உன் வீட்டு மருமே, இப்போலாம் அடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவ கழுத்துல என் நான் கட்டின தாலி இருக்கு பாருங்க அப்படிங்கிறாங்க. பாக்குறாங்க அரசி கழுத்துல ஒண்ணுமே இல்லை. டே என்னடா நீ என்ன கண்ணுக்குன்னு அவிஞ்சு போச்சா பாருடா அப்படிங்கிறாங்க. பாக்குறாங்க கழுத்துல தாலி இல்லை. சக்திவேலு ஆடி போயிறாரு. டேய் டேய் உங்க அப்பா மவனே என்னடா தாலி கட்டினியா இல்லையாடா, அவ கழுத்துல தாலியே இல்லையாடா அப்படிங்க. அப்பா சத்தியமா நான் தாலி கட்டினேன்ப்பா அப்படின்னு இங்கே குமார் புலம்ப, என்னடா ஆச்சு அப்படின்னு சொன்னோன்னே என்னை கூட கடத்திட்டான், இவனை கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸ் வந்து நைய நைன்னு நச்சிடுறாங்க. டேய் இதுக்கு தானடா தாலியை கட்டிட்டு வாடான்னு சொன்னேன், தாலி கட்டினேன்னு சொன்னோன்னே எல்லாம் அடங்கியிருந்தாங்க. இப்போ கட்டலைன்னு தெரிஞ்சோன்னே பாத்தியாடா உன்னை தூக்கி போட்டு பந்தாடுறாங்க, என் பேச்சை என்னைக்குடா கேட்குற, எனக்கு தான் நீ பிறந்தியா, சே சேன்னு அடிச்சுக்கிறாங்க. இல்லைப்பா சத்தியமாக நான் தாலி கட்டினேன்ப்பா. அப்போ எப்படா அந்த சிறுக்கிமாவை ஏதோ பண்ணிட்டாலோ இருக்கும்டா, அவன் நாடகக்காரி தானடா, எதை வேணாலும் பண்ணியிருப்பா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி சரி சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாலி கட்டணும் அப்படிங்கல அரசு என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. உள்ளார அரசியை கூட்டிகிட்டு போகிறாங்க. மீனாவுக்கு மட்டும் டவுட் இருந்துகிட்டே இருக்குது. என்ன அரசி என்ன நடந்துச்சு என்கிட்ட சொல்ல மாட்டியா அப்படிங்கிறாங்க. அண்ணி உங்ககிட்ட சொல்லாமல் நான் யார்கிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடந்துச்சு, அவன் அவ்வளோ அடிச்சு சொல்கிறானே தாலி கட்டினேன்னு, என்னம்மா அவன் தாலி கட்டினானா அப்படிங்கல அரசி மண்டே ம் ம் ஆட்டுறாங்க. என்னம்மா சொல்கிற, தாலி கட்டிட்டானா? அவனால தாலி கட்டுற ஒரு மஞ்சள் கயிறுன்னு நினச்சேன், மஞ்சள் கயிறு கூட இல்லை, ஏதோ ஒரு கழுத்தில் பாசி போட்டதில் பாம்பு சுத்துச்சுன்னு தான் நினச்சேன், பாம்பை கழுத்தோட பிடிச்சி தூக்கி எறிஞ்சிருவோம்ல அந்த மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டேன். என்னம்மா அரசி சொல்கிற? ஆமாம் என்னை கடத்தி கூட்டிகிட்டு வந்தானா, கரெக்டாக வர்ற வேகத்தில் அவங்க அப்பன்ட்ட ஃபோன் பேசிகிட்டே வந்தான், கரெக்டாக அதை அத்தை தூக்கி போட்டேன் அரசி அப்படிங்கிறாங்க. ராஜியும் மீனாவும் ராஜியும் வந்துடுறாங்க. ஆமா நீ அதெல்லாம் பெருசா, அவன் என்னென்ன பேசினான் தெரியுமா, என்னை அசிங்கப்படுத்துறதுக்காக தான் என்னை நம்ப வச்சு ஏமாத்துறானா, ச்சே இவனை போய் நான் விரும்பிட்டேனே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தண்டனையாக நான் அதை அத்தை எரிஞ்சிட்டேன். பரவாயில்ல வெல்டன் அரசி வெல்டன் சூப்பர்னு கை கொடுக்குறாங்க. கதிர் உள்ளார வந்துடுறாரு. சூப்பர் அரசி, இன்னைக்கு தான் நீ என் தங்கச்சிங்கிறத நீ நான் பெருமை சேர்த்துட்ட, உன்னை நான் பெருமைப்படுறேன். நீ லவ் பண்ணப்போ உன் மேலே எவ்வளோ கோவம், நான் கோவப்படலை தான், இது இயற்கை தான், நான் தப்பு சொல்ல, ஆனாலும் தூக்கி எறிஞ்ச பார்த்தியா அதை துச்சமாக நினச்சி தாலி என் வேலி அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்து பொண்ணு மாதிரி இருக்காம புதுமை பெண்ணா இருந்த பாரு சூப்பர்மா, அதையும் கமுக்கமா அவன்கிட்ட நடி அவன்கிட்ட சொல்லாம நடிச்சு வந்து கடைசி அவன் மூக்கறுத்த பாத்தியா சூப்பர் தங்கச்சி அப்படின்னு சொல்லி மூணு பேரும் அப்படியே அரசியை தூக்கிடுறாங்க. அப்படியே சதீஷும் நானும் வந்து கலந்துக்கலாமா அப்படிங்கிறாங்க. அப்படியே எல்லாரும் பாக்குறாங்க. மாப்பிள்ளை எல்லாம் எனக்கு தெரியும், அரசி கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா, நான் ஏன் பயப்படணும் அப்படிங்கிறாங்க. நானும் வந்து தூக்கட்டுமா என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி தூக்குறாங்க. எப்படிம்மா இந்த துணிச்சல், வேற லெவல் அரசி அப்படின்னு சொல்லி எல்லாரும் அரசியை பாராட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம், இப்படி தான் போகலாம், இப்படி போனால் சூப்பராக தானே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.